இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, சரவணன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, கும்பாபிஷேக சாம்பலை விபூதியாய் பயன்படுத்தலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அதான் இந்த கும்பாபிஷேகம் முடிஞ்சோடனே யாகசாலைக்குள்ள போவா தெரியுமா, அந்த யாகசாலைக்குள்ள போய் அந்த ஹோம குண்டத்தில் இருக்கக்கூடிய சாம்பலை எடுத்துட்டு வந்து நான் அதை சேகரித்து கொண்டு வந்து தினந்தோறும் விபூதியாக பூசிக்கொள்ளலாமா அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. முதல்ல யாகசாலைக்குள்ள போய் அந்த யாக குண்டத்தை தொடுவது என்பதே தவறு. இதனை புரிந்து கொள்ள வேண்டும். நம்மில் பலரும் என்ன தெரியுமா பண்ணிட்டு இருக்கோம், எப்படா இந்த கும்பாபிஷேகம் முடியும், இந்த கும்பாபிஷேகத்துக்கு அந்த கடத்தை எடுத்துன்னு கிளம்பின உடனே எல்லாம் கூட்டமா யாகசாலைக்குள்ள போயிடுறோம். எல்லாம் போயிட்டு அந்த குண்டத்தை போட்டு கிளறிண்டே இருக்கும். அந்த ஹோம குண்டத்தை போய் கிளறது, அதுல இருந்து சாம்பல் எடுக்கிறதுங்கிற மாதிரி நிறைய தவறான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். ஆக்சுவலி ஹோமம்னா என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். இறைவனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை அந்த அக்னியின் வாயிலாக, அந்த ஹோமத்தின் வாயிலாக செய்கிறோம். அதாவது இறைவனுக்கு நாம் செலுத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே அக்னிதான் கொண்டு போய் இறைவன் கிட்ட சேர்க்கிறார். அதே மாதிரி இறைவன் நமக்கு தரக்கூடிய விஷயங்களை அந்த வருணனின் மூலமாக, அதாவது நீரின் மூலமாக நமக்கு அனுப்புகிறார் அப்படிங்கிறது தான் தாத்பரியம். அதனால்தான் கும்பாபிஷேகத்துல போய் இந்த தீர்த்தம் தீர்த்தம் நம்ம கேட்கிறோம் இல்லையா, அந்த கும்பாபிஷேக தீர்த்தம் நம்ம மேல உழாதா, என் மேல தண்ணியை தெளிங்கோ, என் மேல தண்ணியை தெளிங்கோ எல்லாரும் எதற்காக கேட்கிறான்னு சொன்னா, இறைவன் நமக்கு தரக்கூடிய பிரசாதத்தை அந்த வருணனின் மூலமாகத்தான் நாம் பெற்றுக்கொள்கிறோம் என்பதற்காக. அதே மாதிரி இங்கிருந்து நாம் கொடுக்கக்கூடிய ஆகுதிகளை அந்த ஹோமத்தின் வாயிலாகத்தான் செய்கிறோம், அந்த யாகங்களின் வாயிலாக. அதுலதானே கொண்டு போய் நிறைய அந்த மூலிகைகள்ல இருந்து எல்லாத்தையும் செலுத்தி, இது போக மந்திர உச்சாரணத்தோடு அந்த நெய்யை ஆகுதியாக கொடுத்து இந்த சுவாகாரத்தினை இந்த தேவதைக்காக செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கோம் இல்லையா. அப்படி செய்யும் பொழுது அது முழுமையாக பஸ்பமாகி இருக்க வேண்டும். அங்க அக்னிங்கிறது ஒரு அளவுக்கு கூட இருக்கக்கூடாது. அதற்கு பிறகுதான் போய் அந்த ஹோமகுண்டத்தையே தொடணுங்கிறார். அக்னிங்கிறது, அதாவது நெருப்புங்கிறதோ உஷ்ணம்ங்கிறதோ சூடுங்கிறதோ அந்த இடத்துல சுத்தமாக இருக்கவே கூடாது. நம்ம வீட்லயே ஒரு கணபதி ஹோமம் பண்றோம்னே வச்சுப்போமே, வீட்டுல ஒரு கணபதி ஹோமம் செய்யும் பொழுது கூட, அப்பொழுது கூட இப்பெல்லாம் என்ன தெரியுமா பண்றா, இரும்புல ஒரு குண்டத்தை கொண்டு வந்து வச்சுக்கிறா. அந்த குண்டத்துல ஏதோ நவக்கிரக ஹோமம் கணபதி ஹோமம் எல்லாம் பண்ணிட்டு ஹோமம் முடிஞ்ச கையோட அப்படியே அந்த குண்டத்தை கொண்டு போய் வெளியில கொண்டு போய் வச்சிடுறா. வாசல்லையோ தோட்டத்திலேயோ கொண்டு போய் வச்சிடுறா. அதை நாயெல்லாம் வந்து மோந்து பாக்குறது. இப்படி எல்லாம் தவறான விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறோம். முதல்ல இரும்பு ஹோம குண்டத்திலே ஹோமமே செய்யக்கூடாது, அதுவே முற்றிலும் தவறு. இதனால் அடியனின் மேல் எல்லோரும் வருத்தப்பட்டாலும் சரி, இந்த இரும்பினால் ஆன யாக குண்டத்தினை பயன்படுத்தக்கூடாது. அதனை சாஸ்திரம் ஏற்கவில்லை என்பதுதான் நிஜம். செங்கலை வச்சு வேணா நம்ம ஹோம குண்டத்தை தயார் பண்ணலாம்.
மண்ணால் செய்யப்பட்டதுலதான் அந்த ஹோம குண்டங்கிறதே இருக்கணும். அதுல கூட சாணத்தை மெழுகி இருக்க வேண்டும் சொல்றார். இத்தனை விஷயங்கள் இருக்க வேண்டும். ஏன்னா நம்ம இறைவனுக்கு ஆகுதிகளை கொடுக்கிறோம். இறைவனுக்கு ஆகாரத்தை கொடுக்கும் பொழுது எப்படி கொடுக்கணும்? அது ஒரு பரிசுத்தமான ஒரு இடமாக இருக்க வேண்டும் அல்லவா? மிகவும் சுத்தமான ஒரு விஷயமாகத்தானே இருக்க வேண்டும். அதுக்குத்தானே பசு நெய்யையே ஆகுதியாக கொடுக்கிறோம். அங்க கொண்டு போய் இரும்பு போன்ற உலோகங்களை பயன்படுத்தக்கூடாது என்பதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். நம்ம வீட்டுல ஹோமம் பண்ணும் பொழுது கூட அந்த செங்கல்லாம் அடுக்கி வச்சு ஹோமம் பண்ணியிருக்கோம்னு வச்சுப்போமே, அந்த ஹோமம் வந்து ஒரு நாள் முழுக்க அப்படியே இருக்க வேண்டும். மறுநாள் என்ன பண்றோம் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அது கூட ஒரு பரிகார சாந்தி என்று வரும்பொழுதுதான் இவருக்காக இந்த பரிகாரம் பண்ணியிருக்கோம். அதாவது ஒருத்தருக்கு வந்து எப்ப பார்த்தாலும் பயந்துகிட்டே இருக்காருன்னு சொன்னா அவர் அந்த பயத்திலிருந்து தெளிவடைய வேண்டும் என்று சொல்லி ஜோதிடர் வந்து ஒரு பரிகாரத்தை சொல்லியிருப்பார். அந்த அடிப்படையிலே ஒரு சனி கேத்துக்காக ஒரு பரிகாரத்தை பண்ணியிருக்கா அப்படின்னு வரும்பொழுதும் சரி, அல்லது ஏதோ சர்ப்பசாந்தி நிவர்த்தி பண்ணியிருக்கா அப்படின்னு வரும்பொழுதும் சரி, அல்லது ஒரு கல்யாண தடை நீங்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும்ங்கிறதுக்காக செவ்வாய் சுக்கிரனுக்காக ஸ்பெஷலா ஆகுதி கொடுத்து ஒரு ஹோமத்தை பண்ணியிருக்கா அப்படின்னு வரும்பொழுது, இது போன்ற பரிகார சாந்திகளை செய்திருக்கும் பொழுது அந்த சாந்தி முடிச்சிட்டோம் இல்லையா, அந்த ஹோமத்தை பண்ணி முடிச்சிட்டோம். அதற்கு அப்புறம் பார்த்தோம்னா ஒரு நாள் முழுக்க கழித்து மறுநாள் போய் அந்த ஹோமகுண்டத்தை தொட்டு பார்க்க வேண்டும். அதுல எந்த விதமான சூடு இல்லை, உஷ்ணம் எதுவும் இல்லை, அக்னி எதுவும் இல்லை, நன்றாக தெரிந்து கொண்டு நல்ல கூலாயிடுச்சு, எல்லாமே அது ஹுத்தமாயிடுச்சு அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அதுக்கப்புறம் தான் அந்த சாம்பலை மேலோடு ஒரு தனியா ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய மணல் அந்த கப்பி எல்லாம் எடுத்து என்ன பண்ணணும்னு சொன்னா ஒரு பக்கெட்ல தண்ணியை ஊத்தி கரைச்சி அதை வீட்டை சுத்தி தெளிச்சிடலாம். செங்கல்லாம் தனியா ஓரமா எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் சொல்லி இருப்பார். இது போக இந்த தனியா எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா சாம்பல், அந்த சாம்பலை இன்னொரு பாத்திரத்தின் மேல ஒரு வெள்ளை துண்டை போட்டு இந்த சாம்பலை எடுத்து நல்லா ஜலிச்சுக்குங்க. வஸ்திரகாயம்னு சொல்லுவா. நல்லா வஸ்திரகாயம் பண்ணுங்கோ. கீழே வந்து அந்த துண்டுக்கு கீழே நைஸா விபூதியா இறங்கியிருக்கும், மேல வந்து கொஞ்சமா கப்பி மட்டும் மிகுந்திருக்கும். அந்த கப்பியை வந்து ஒரு மஞ்சள் துணியில கட்டி வாசல்ல கட்டி விட்டுருங்கோ. கீழே நைஸா விபூதியா இறங்கியிருக்கு இல்லையா, அதை வந்து யாருக்காக பரிகாரம் செய்தோமோ அவர் தினந்தோறும் அதனை பூசிக்கொள்ள வேண்டும். இரவிலே படுக்கும் பொழுதும் அதனை பூசிக்கொண்டு படுக்கும் பொழுது அவருக்கான பயம் என்பது தெளிவடையும் அப்படிங்கிற மாதிரி வாத்தியார் சொல்லியிருப்பார். அதாவது இது அத்தனையுமே அந்த பரிகாரம்னு சொல்லிட்டு எவருக்காக தனிப்பட்ட முறையிலே செய்கிறோம் இல்லையா, அந்த பரிகாரத்தை முன்னிட்டுத்தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அதே நேரத்தில் இந்த மாதிரி பெரிய பெரிய யாகங்கள்லாம் செய்யும் பொழுது ரக்ஷைங்கிறதை எடுத்து தருவா தெரியுமா. இந்த கும்பாபிஷேகத்தில கூட பார்த்தோம், இந்த குருக்கள்கிட்ட சொன்னோம்னா அவர் என்ன பண்ணுவார்னு சொன்னா அதற்குரிய விதிமுறைகள் என்பது உண்டு. அந்த மந்திரங்களை சொல்லி அந்த தர்பையை அந்த நெருப்பிலே புசுக்கி அதை வந்து அந்த சாம்பலை வந்து ஒரு ரக்ஷ மாதிரி பண்ணி நெத்தியில வச்சுக்கிறதுக்காக கொடுப்பார். இந்த ரக்ஷையை மட்டும்தான் வச்சுக்கணும்னு சொல்லியிருக்கே தவிர அதுல போய் அதை கிளண்டி கிளறி அந்த சாம்பல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்றது. அப்படி எடுத்துட்டு வந்தோம்னா வயிறு வலிக்கு ஆளாகி விடுவோம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வயிறு என்பது வலிக்க தொடங்கிவிடும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா இது எப்படி பழக்கத்துல வந்துச்சுன்னு சொல்லி பார்த்தோம்னா, விபூதி என்பது அந்த விரஜா ஹோமத்தின் அடிப்படையிலே, விரஜா ஹோமம்ங்கிறது ஒரு ஹோமத்தை பண்ணி தான் அந்த விபூதியையே தயாரிப்பார்கள். இந்த விரஜா ஹோமத்தை எப்ப பண்ணுவான்னு சொல்லி பார்த்தோம்னா சிவராத்திரி நாட்களிலே செய்வார்கள். அதுவும் அந்த வேதம் அறிந்த அந்த பண்டிதர்கள், வேதம் கற்ற பண்டிதர்கள் தான் பண்ணுவா. அந்த சாணத்தினால் செய்யப்பட்ட முட்டான்னு சொல்லுவா, உருண்டை உருண்டையா இருக்கும் அந்த சாண உருண்டைகள் நல்லா காய வச்சு அதை கொண்டு வந்து அடுக்கி வச்சு அதற்குரிய மந்திரங்களை சொல்லி அந்த விரஜா ஹோமம் என்பதை செய்து அதுவே 3-4 நாள் ஆகும் அது தணியறதுக்கு. அது தணிஞ்ச பிற்பாடு அந்த சாம்பலைத்தான் சலித்து அதனை விபூதியாக எல்லோருக்கும் கொடுப்பார்கள் வாத்தியார்கள். ஆனா இந்த நாள்ல நம்ம யாருமே வாத்தியார்ட்ட போய் விபூதி கொடுங்கோ மாமான்னு கேட்கறதே இல்லை. எல்லாரும் என்ன பண்றோம்னு சொல்லி பார்த்தோம்னா, கடையில விற்கக்கூடிய ஒரு பவுடர், ஒரு வெள்ளை பவுடரை வாங்கிட்டு வந்து அதுதான் விபூதின்னு வச்சுக்கிறோம். அதுபோல் வைத்து கொள்ள கூடாது. அந்த விரஜா ஹோமம்ங்கிறத தனியா செஞ்சு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த விபூதியைத்தான் தினந்தோறும் நாம் திருநீராக பயன்படுத்த வேண்டும். இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துல போய் யாகசாலையை போட்டு கிளறது, அல்லது வீட்டுல ஏதோ ஒரு ஹோமம் பண்ணிருக்காங்கன்னா அதை போய் அது அந்த அக்னி அணையறதுக்கு முன்னாடியே அதுல வீட்டுல சுத்தி இருக்கக்கூடிய குப்பையெல்லாம் கொண்டு போய் அதுல போடுறது, இது போன்ற விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி செய்வதன் மூலமாக நாம் தீராத வயிற்று வலிக்கு ஆளாகி விடுவோம் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.